Chandrayaan 2 கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் நிலவுக்கு உயிர் கொடுக்குதான் பூமி, இஸ்ரோவுடைய புதிய சாதனை. இதை பத்தின விரிவான செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நிலவு பூமிக்கு நெருக்கமா வரும்போது அதோடைய மின்னணு அடர்த்தி அதிகரிக்குது அப்படின்னு சந்திராயன் 2 விண்கலம் கண்டுபிடிச்சிருக்கு. இறந்து போன கிரகத்துல தான் மின்னணு அடர்த்தி குறைவா இருக்கும்னு அந்த வகையில நிலவுக்கு பூமி உயிர் கொடுப்பதாகவும் விஞ்ஞானிகள் கருதி இருக்காங்க. இந்த கண்டுபிடிப்பு மூலமா பின்னாட்கள்ல மனிதர்கள் நிலவுல இறங்கும் போது எந்த சிக்கலும் ஏற்படாம அவங்கள பாதுகாக்க முடியும் அப்படின்னு ஆய்வாளர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கண்டுபிடிப்பு வழியா உலகிற்கே புதிய தகவலை isro கொடுத்திருக்கு. இது இந்தியாவுக்கு மிகவும் பெருமையான விஷயமாவும் இருக்கு. இது குறித்து isro வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதாவது, நிலவு பூமிக்கு நெருக்கமா வரக்கூடிய நாட்கள்ல அதோடைய மின்னணு அடர்த்தி அதிகரிக்கிறது. அதை ஆய்வு செய்யறது மூலியமா நிலவுல நம்ம எந்த மாதிரியான மின்னணு கருவிகளை பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு புரிதல் உருவாகும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. சந்திராயன் 2 என்ன கண்டுபிடிச்சிச்சுன்றத புரிந்து கொள்ள வேணும் அப்படின்னா சில அடிப்படையான விஷயங்களை நாம தெரிஞ்சு கொள்ளவும் வேணும். பூமி கண்ணுக்கு தெரியாத காந்த வளையத்தால சூழப்பட்டிருக்கிறது. சூரியன்ல இருந்து வெளியே வரக்கூடிய சூரிய காற்றுல இருந்து இது நம்ம பாதுகாக்குது. ஒருவேளை பூமியை சுற்றி மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைன்னா சோலார் விண்ட் கம்ப்யூட்டர் தொடங்கி செல்போன் செயற்கோள்கள்னு அனைத்து மின்னணு கருவிகளையுமே பாதிக்கும். இப்போ இந்த செய்தியை நீங்க கேட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த நொடியில கூட சூரிய காற்று நம்முடைய காந்த வளையத்தை பாதித்துக்கிட்டே தான் இருக்கும். காந்த வளையம் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது அது பூமிக்கு பின்னால வால் மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்கும். ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய தண்ணியிலிருந்து சிந்திட்டு இருக்கக்கூடிய தண்ணி ஒரு வால் போல உருவாகி இருந்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் ஒவ்வொரு மாதமுமே 4 நாட்கள் இந்த பூமியோட காந்த வால் பகுதிக்கு நிலவு வரும். அப்படி வரும்போது நிலவுடைய மின்னணு அடர்த்தி 23,000 எலக்ட்ரான்ஸ் பர் கியூப் சென்டிமீட்டர் அப்படின்ற அளவுல உயர்ந்திருக்கும். இது வழக்கமான மின்னணு அடர்த்தியை விட 100 மடங்கு அதிகம். சரி, இதை எப்படி சந்திராயன் 2 கண்டுபிடிச்சிச்சு அப்படின்னு கேக்குறீங்கன்னா, ரேடியோ ஓக்கல்டேஷன் பரிசோதனை அப்படின்ற முறை பயன்படுத்தி இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது சந்திராயன் 2 விண்கலத்தோடைய orbiter S band telemetry and telecommand radio சிக்னலை நிலவை நோக்கி அனுப்பியிருக்கு. சிக்னல் நிலவுல மின்சுற்று, அதாவது யுனோஸ்பியர் வழியா சென்ற போது மாற்றங்கள் தெரிஞ்சிருக்கு. இந்த மாற்றங்களை இந்தியன் டீப் ஸ்பேஸ் நெட்வொர்க் மூலமா isro விஞ்ஞானிகள் பதிவு செய்திருக்கிறாங்க. இஸ்ரோவில் விஞ்ஞானி இயற்பியல் ஆய்வகத்துல விஞ்ஞானிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை ஆய்வு செஞ்ச போது இந்த விஷயம் தெரிய வந்திருக்கு. சரி, இப்போ இந்த கண்டுபிடிப்பால என்ன பலன் அப்படின்னு நாம கேட்டோம்னா கூட அதுக்கான பதில்களையுமே விஞ்ஞானிகள் வச்சிருக்கிறாங்க.
இந்தியா சார்பில் இதுவரைக்கும் யாரும் நிலவுக்கு போகவே இல்லை. ஆனால் இன்னும் சில ஆண்டுகளில் இதை நம்ம சாதிக்கவும் போகிறோம். நிலாவுக்கு போகணும் அப்படின்றது சுலபமான காரியம் கிடையாது. நிலவுல மனிதர்கள் தரையிறங்கும் போது அங்கே எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கணும். குறிப்பாக சொல்லணும்னா எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் எதுவுமே டேமேஜ் ஆகக்கூடாது. அதுக்கு நிலவோடைய மின்னணு அடர்த்தி என்ன அப்படின்றத நாம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அந்த வகையில் தற்போது சந்திராயன் 2 உடைய கண்டுபிடிப்பு மிகவுமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறாங்க. இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம ட்ரெண்டிங் தமிழ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.